என் ஊரு என் கோட்டை, இங்க வர சொல்லுங்க. அவர் என்ன ஓட்டு கேட்டு மட்டும் இப்படி வர்றாருல, அப்புறம் எதுக்கு இங்க வர சொல்லுங்க, இந்த இடத்துக்கு வர சொல்லுங்க. நான் தான் கேட்டேன்.
நீ ஓவரா ஆடிட்டு இருக்க.
யாரெல்லாம் இல்லை, என் உரிமை மறுக்கப்படும் போது அயல்நாட்டில் அடிமையாக்கப்படுறேன்.
போலீஸை கலாய்ப்பாங்க. போலீஸ் டாக்டர் இந்தா உயிரை பணம் வச்சு டாக்டரும் போலீஸ் எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கான். ம், நீ அவளை
சார் பாதுகாப்பா இருக்கேன் சார்.
வரி வெளியில வெளில வருவீங்களே?
சார் வரமாட்டேன் சார். வந்தாலும் பாதுகாப்பாக மாஸ்க் போடணும்.
சட்டம் பேசியா?
பேச மாட்டேன் சார். யார்ட்டையும் எதுவுமே கேட்க மாட்டேன் சார். என் வாழ்க்கையில் நான் தனியாக.
இந்த 144 தடை உத்தரவு எவ்வளோ நாள் வரைக்கும் நீடிக்கும், அது மட்டும் இல்லாமல் சட்டம் வந்து என்ன சொல்லுது, இதை வந்து எவ்வளோ நாள் வரைக்கும் நீடிக்கலாம்ன்ற ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், காவல்துறை வந்து இந்த 144 சமயத்தில் வந்து அடிக்கலாமா அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம். இதை சார்ந்து நிறைய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி அவங்க வந்து அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்குது. இந்த சமயத்தில் ஒன்று பகிரணும்னு ஆசைப்பட்டேன், அதை சொல்லிடுறேன். நம்மளோட குற்ற விசாரணை முறை சட்டத்தில் பிரிவு 130 சப்செக்ஷன் 3ல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காவல்துறை இது மாதிரி சட்டவிரோதமாக கூட்டுற கும்பலை வந்து ஒரு லிட்டில் ஃபோர்ஸை யூஸ் பண்ணி, அதாவது ஒரு நெசசரி ஃபோர்ஸை பயன்படுத்தி அந்த கூட்டத்தை வந்து கலைக்கலாம்ன்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. காவல்துறை எல்லாருமே நம்ம வந்து நல்லவங்கன்னு சொல்லிட முடியாது. அதுலேயும் வந்து நிறைய கையெடுத்து கும்பிட்டு நீங்கள் வராதீங்க ரோட்டுக்குன்னு சொல்கிற காவல்துறையும் நம்ம ஊரில் இருக்காங்க. யார் என்னன்னே கேட்காம அடிக்கிற காவல்துறையும் நம்ம ஊரில் தான் இருக்காங்க. ஆகையால் இப்போ இருக்க பிரச்சனைக்கு நம்ம மனித உரிமையெல்லாம் பேசுறதை விட்டுட்டு இன்னும் இருக்க நாட்களுக்கு எப்படி வந்து நம்ம வந்து ஒரு சுய கட்டுப்பாடாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு, இப்போது நாடு இருக்க நிலைமைக்கு ஒரு சில விஷயங்களை பார்க்குறப்போ நமக்கே வந்து ஒரு அச்சுறுத்தலாக இருக்குது. எப்போ என்ன நடக்க போகுதுன்ற ஒரு அச்சம் வந்து எல்லாருக்குள்ளேயுமே இருக்குது. இன்னும் ஒரு வாரத்தில் நம்ம வந்து எவ்வளோ பெரிய இழப்பை நோக்கி போக போகிறோன்றதை இப்போ நம்ம இருக்க இந்த சில நாட்களில் தான் இருக்குன்ற ஒரு விஷயத்தை இப்போ தெரிவுபடுத்திக்கிறேன். ஒரு மிகப்பெரிய இழப்புல இருந்தோ அல்லது ஒரு மிகப்பெரிய ஆபத்துல இருந்தோ நாட்டை காப்பாற்றுற ஒரு முக்கியமான பொறுப்பு வந்து நமக்கு இருக்குது. அதை வந்து இன்னும் இருக்க அந்த கொஞ்சம் நாட்களில் வந்து நம்ம அதை ஃபாலோ பண்ணி தயவு செய்து ஒரு ஆபத்துலேருந்து எல்லாரையும் காப்பாற்றணும்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தயவு செய்து யாரும் வீட்டை விட்டு வெளியே போகாதீங்க. நம்ம முன்னாடியே சொல்கிற மாதிரி தான், STAY HOME, STAY SAFE, வீட்டிலே இருங்க, சேஃப்டியாக இருங்க. இன்றைக்கி வந்து நம்ம இந்த 144 தடை உத்தரவை எவ்வளோ நாள் வந்து நீடிக்கலாம்ன்ற ஒரு விஷயத்தை பார்ப்போம். ஒரு ஸ்டேட்டுக்கு வந்து ஒரு 144 தடை உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க அப்படின்னா அதை வந்து அதிகபட்சமாக 2 மாதம் வரைக்கும் வந்து அதை ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணி வச்சிருக்கலாம். ஒருவேளை அந்த ஸ்டேட் வந்து இங்கே வந்து மறுபடியும் தேவை அப்படின்னு நினச்சதுன்னா 6 மாதங்கள் வரையும் வச்சிருக்கலாம். அதிகபட்சமாக 6 மாதம் வரைக்கும் ஒரு ஸ்டேட்லேயோ அல்லது ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயோ இந்த 144 தடை உத்தரவை பிறப்பிக்கப்பட்டதுலேருந்து 6 மாதம் வரைக்கும் இம்ப்ளிமெண்டேஷனில் வச்சிருக்கலாம். இதுதான் வந்து சட்டம். அது மட்டும் இல்லாமல் அந்த லட்டி சார்ஜ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எந்த ஒரு சட்டத்திலையும் வந்து குறிப்பிடலை நம்ம ஊர் சட்டங்களில். அதற்கான காரணம் என்னென்னா அவங்க வந்து ஒரு நெசசரி ஃபோர்ஸை பயன்படுத்தலாம் தான் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க பயன்படுத்துகிற விதங்கள் வந்து மிக மிக மோசமாக இருக்குது. இந்த 144 தடை சட்டத்தில் அந்த அன்லாஃபுல் அசம்பிளின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அதாவது 5 பேருக்கு மேலே கூடுற சட்டவிரோத கூட்டம். முதல் விஷயம், அங்கே கூடுற நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சட்டவிரோத கும்பலான்ற ஒரு விஷயத்தை நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். இவங்க இப்போ காவல்துறை வந்து அடிச்சுட்டு இருக்கிறாங்க, ரோட்டில் போகிறவங்களை அடிக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க தனித்தனியாக அவங்கவுங்க வேலைக்கு தான் போகிறாங்க. அவங்கள அடிக்கிறது வந்து ஒரு கண்டனத்துக்குரிய விஷயம்தான். அது வந்து மனித உரிமை மீறல் தான். என்னோட உரிமை மறுக்கப்படும் பொழுது நான் அயல் நாட்டில் அடிமையாகிறேன் அப்படின்னு நேற்று ஒரு தம்பி பேசின வசனம், அந்த வீர வசனத்துக்கு அந்த தம்பி நினைத்தா நேற்று வந்து அவர் கூட்டு போய் அடித்த அந்த காவல்துறை மீது வந்து ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கை 100% வந்து எடுக்கலாங்க. அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் நாடு இப்போ இருக்க பிரச்சனைக்கு நேற்று அந்த தம்பி பேசின வசனங்கள்லாம் வேறு வேறு. போலீஸுக்கு வந்து கொரோனா வராதான்னு சொல்லி கேட்குறாரு. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். 50 வயசுக்கு மேலே இருக்க போலீஸ்லாம் ஓய்வு எடுத்துக்கன்னு சொல்லி நேற்று தலைமையே சொல்லியிருக்கு. காவல்துறையினர் ஒரு சட்டவிரோத கும்பல் கூறுறப்போ கண்டிப்பாக அவங்கள வந்து அலர்ட் பண்ணணும். இது போல் உங்கள் மேலே வந்து நாங்கள் தாக்குதல் நடத்த போகிறோம் அப்படின்றது. தாக்குதல்ன்றது அந்த லிமிட்டெட் ஃபோர்ஸை தான் சொல்கிறோம். அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அவங்களுக்கான ஒரு இன்சார்ஜ் இருக்கணும். அவர் இருந்து அவர் லட்டி சார்ஜ் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் அவங்க வந்து அவங்கள தாக்கணும். அதற்கு முன்னாடி அந்த க்ரௌடுக்கு புரியிற மாதிரி, அதாவது புரியிற மாதிரினா அவங்களோட லாங்குவேஜ் என்னன்றதை பார்த்து அவங்களுக்கு வந்து அதை சொல்லணும். இது மாதிரி நாங்கள் உங்களை வந்து கும்பலை கலைக்க போகிறோம், எல்லாரும் கலைஞ்சு போங்கன்ற ஒரு விஷயத்த சொல்லணும். சொல்லிட்டு ஒரு வேளை கலையில அப்படின்னா அவங்க வந்து லட்டி சார்ஜ் யூஸ் பண்ணலாம். அதுவும் வந்து லிமிட்டட் ஃபோர்ஸ் தான். அவங்களோட காலர் போனாக இருந்தாலும் சரி அல்லது தலையாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இன்ஜுரின்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கணும். அதை தாண்டி போச்சு அப்படின்னா அவங்க வந்து ஒரு குற்றத்துக்குரிய செயலை பண்ணதான் வந்து கருதப்படும். ஒருவேளை அந்த புகையை போட்டும் வந்து அவங்க கலையில டியர் கேஸ் யூஸ் பண்ணியும் கலையில அப்படின்னா அந்த வாட்டரை பயன்படுத்தி வாட்டரை வந்து ஃபோர்ஸாக வந்து அடித்து பயன்படுத்தி வந்து தாராளமாக கலைக்கலாம். ஆகையால் காவல்துறை வந்து அடிக்கவே கூடாதுன்ற ஒரு விஷயம் கிடையாது. இந்த 130 CRPCல வந்து சப்செக்ஷன் 3ல வந்து இதை தான் சொல்லியிருக்காங்க, லிமிட்டட் ஃபோர்ஸை பயன்படுத்தலாம். இது எல்லாமே நம்ம சொல்ற முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 144 தடை உத்தரவு சமயத்தில் மட்டும்தான், இந்த கும்பலை கலைக்கிறப்ப மட்டும்தான் வந்து அவங்க பயன்படுத்தணும். இதை தவிர்த்து நேற்று அவங்க பண்ணது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மனித உரிமை மீறல் தான். தாராளமாக அவங்க நினைச்சாங்க, அந்த அடி வாங்கின நபர் வந்து நினைத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக காவல்துறை மேலே வந்து ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கை வந்து எடுக்கலாம். அதற்கான காரணம் என்னன்னா யாருமே வந்து ஒரு காமன் ஆப்ஜெக்டோட வந்து அங்கே கூடலைன்றது தான் வந்து ஒரு உண்மையான விஷயமா இருக்குது. ரெண்டு விஷயத்துக்கு மட்டும்தான் காவல்துறையினர் ஒரு லிமிட்டெட் அல்லது ஒரு லிட்டில் ஃபோர்ஸை பயன்படுத்தி ஒரு நபரை வந்து ஒத்துழைக்க வைக்கலாமே தவிர்த்து இதை தவிர வேற எந்த இடத்துலையுமே வந்து காவல்துறையினரை வந்து ஒரு தனி மனிதனையோ அல்லது வந்து ஒரு ஃபேமிலியோ அல்லது யாரோ ஒரு நபரை தாக்கத்துக்கான அல்லது அடிக்கிறதுக்கான ஒரு உரிமை வந்து நம்ம சட்டத்தில் கிடையவே கிடையாது. ஒன்று, 144 சமயத்தில் சட்டவிரோத கும்பல் கூடனாங்கன்னா அதை கலைக்கிறதுக்கு, ரெண்டாவது, ஒரு நபரை வந்து கைது பண்ண போகிறாங்க, அரெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற சமயத்தில் அந்த நபர் கைது பண்ணுறதுக்கு ஒருவேளை ஒத்துழைக்கலை, நான் வந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு கூப்பிட்டு வரலை அப்படின்னா இந்த ரெண்டு விஷயத்துக்காக மட்டும்தான் வந்து ஒரு காவல்துறை ஒரு நபர் மீது வந்து அந்த ஒரு லிமிட்டட் ஃபோர்ஸை பயன்படுத்த முடியுமே தவிர்த்து வேற எந்த சூழல்லையும் எந்த சூழ்நிலையும் வந்து காவல்துறை வந்து கண்டிப்பாக ஒரு நபரை அடிக்கவே கூடாது. இந்த விஷயத்தை தான் வந்து நம்ம முன்னாடி வீடியோலையும் சொல்லியிருப்போம். நம்ம வந்து காவல்துறை அடிக்கவே கூடாதுன்னு சொல்லி நம்ம எந்த வீடியோலையுமே சொல்லலை. அடிக்கலாம், அதற்கான ஒரு லிமிட்டட் ஃபோர்ஸை பயன்படுத்துங்க தான் முன்னாடி வீடியோலையும் சொல்லியிருக்கோம். இதுதான் வந்து சட்டம். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் ஒன்று இருக்குது, அதை மறக்காமல் பாருங்கள். அதில் வந்து இந்த 144 தடை சட்டம்னா என்ன, காவல்துறைக்கு வந்து அந்த சமயங்களில் வந்து என்னென்ன அதிகாரம் இருக்குது அப்படின்ற விஷயங்களை பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கரோனா சமயத்தில் யாராவது வந்து வாட்ஸ்அப்பில் வதந்தி பரப்புனாங்க அப்படின்னு அவங்களுக்கு வந்து என்ன தண்டனைன்றதையும் வந்து பார்த்துருக்கோம். தயவு செய்து மக்கள் மேலே வந்து வயலன்ஸை பயன்படுத்தாதீங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் காவல்துறை வந்து ஒரு ஃபோர்ஸை பயன்படுத்தலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா அன்லாஃபுல் அசம்பிளியாக தான் இருக்கணும். அதை தவிர்த்து ஒரு தனி மனிதன் ஒரு தனி விஷயத்தை பூர்த்தி செய்ய போகிற சமயத்தில் அவங்கள தாக்கத்துக்கான உரிமை வந்து கண்டிப்பாக வந்து காவல்துறையினருக்கோ அல்லது யாருக்குமே கிடையாது. முக்கியமான விஷயம் இன்னொன்று என்னென்னா, இந்த தோப்பு காரணம் போட வைக்கிறது, அப்புறம் வந்து நேற்று 1-2 வீடியோ அந்த அங்க பிரதேசனம் பண்ணுற மாதிரிலாம் பண்ணாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்பட்டமான ஒரு மனித உரிமை மீறல் தான். அந்த நபர் பண்ண காவல்துறையினர் மீது 100% வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேலே வந்து ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கலாம். ஒருவேளை அப்படி எடுக்க முடியல அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதற்கான ப்ரொசீஜர் என்னன்றதை நாங்கள் சொல்கிறோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாரும் வந்து வீட்டில் இருங்க, சேஃபாக இருங்க, சேஃப்டியாக இருங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். சட்ட மையத்தில் இந்த உறவுகளுக்கு நன்றி.